வணக்கம். SJ mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டும் கலை வாழை பரமேஸ்வரி சக்கரம். வாழை பரமேஸ்வரி சக்கரம். சரி, நம்ம சேனலை பார்க்குறீங்க, புதுசாக இருந்தாலும் பழசாக இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் கேட்குறது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்களானாக்கா, வாழை பரமேஸ்வரி, பாலா திரிபுர சுந்தரி, நெமிலி பாலா இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இந்த பாலாவினுடைய முழுமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்களானாக்கா, இந்த சக்கரத்தினால என்ன செய்ய முடியும்? இந்த தகட்டில் வந்து இந்த சக்கரத்தை எழுதி கொடுக்கணும். அதுக்கு வந்து கேட்டிங்களானாக்கா, இந்த தகட்டை எழுதும் போது வந்து எலுமிச்சை பழம் வந்து இத்தனை எலுமிச்சை பழத்தை நீங்கள் பலியாக கொடுக்கணும். சரிங்களா? இதை கொடுத்தீங்களா சரியாக போயிடும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா, திரிபுர பாலா சுந்தரியினுடைய அதிசயங்களும் அவங்களால ஏற்படக்கூடிய பல நன்மைகளும் என்னென்னு பார்க்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, வாழை பரமேஸ்வரி குடும்பத்தில் கஷ்டமா, இந்த சக்கரம் கண்டிப்பாக இருந்தால் போதும், கஷ்டம் விலகும், நம்பிக்கையோடு செய்யலாம் தாராளமாக. குழந்தை பாக்கியம் இல்லையா, இந்த குழந்தையாக நிற்கிற அந்த பாலாவினுடைய முகத்தை பார்த்தாவே குழந்தை இருக்குது. இந்த சக்கரன்றது இருந்தாக்கா அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக பரிகாரம் செய்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, மூணாவது விஷயம், வீடு கட்டி பாதியில் நின்று இருக்கா, இந்த இந்த கோயிலுக்கு போயிட்டு நெமிலி பாலா கிட்ட போயிட்டு இவங்க பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இது நல்லபடியாக நடக்கும். நாலாவது விஷயம் என்னன்னு கேட்குறீங்களா, எத்தனை தொழில் செய்தாலும் அத்தனையும் தடையாக நிற்குதா உங்களுக்கு? அந்த அத்தனை தடைக்குமே வந்து முற்றுப்புள்ளின்னு பார்த்தீங்கன்னாக்கா பாலா, வாழை பரமேஸ்வரி, பாலா திரிபுர சுந்தரி, இவங்களுடைய மகிமையை சொன்னீங்க சொல்கிறதுக்கு வந்து எல்லையில்லாத ஒரு ஆனந்தமான விஷயமா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, பாலா குடும்பத்தில் உள்ள எத்தனை வகையான பிரச்சனைக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி கொடுப்பாங்க. செய்கிற தொழிலில் வந்து தடங்களாக இருக்குது, இல்லை எல்லா விதமான ஏவல் பில்லி சூனியம் கூட இருந்தாலுமே அதை விளக்கிறதுக்கு உண்டான, ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குழந்தை அவங்க அந்த குழந்தையாக இருக்கிற அவங்களுக்கு வந்து யாராலையும் எதையும் செய்ய முடியாது, சாதிக்கலாம், எவ்வளோ பெரிய சாதனை வேணாலும் சாதிக்கலாம். அந்த பாலா திரிபுர சுந்தரி கிட்ட இருந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு வழி வந்து நிறைய கொடுப்பாங்க. நம்பி போகலாம், நீங்கள் நம்பி செய்யலாம். அந்த கோயிலில் போகலாம். இந்த இல்லை இந்த தகுட்டை எழுதி இந்த தகுட்டை சுற்றி வந்து வாழை பரமேஸ்வரனுடைய இந்த போட்டிருக்காங்க பாருங்கள் மேலே அச்சாரத்துங்களை, அந்த அச்சாரத்துங்களை போட்டு எழுதி கொடுத்து அஷ்டகந்தம் போட்டு பூசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்களான்னா நீங்கள் ஜவ்வாது புணுக்கு கஸ்தூரி முக்கூடல் இதெல்லாம் போட்டு நீங்கள் பூசி அந்த வீட்டுக்குள்ளே இந்த சக்கரம் போனாவே அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைக்குமே ஒரு முடிவு வந்துச்சுன்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இவங்களுடைய விஷயம் என்னன்றது வந்து எல்லா மாந்திரிகம் செஞ்சால் ஏன் இவங்களுக்கு பலிக்காது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க குழந்தை குழந்தைங்களுக்கு வந்து யாரும் மாந்திரிகம் செய்ய மாட்டாங்க. அறிவுள்ள மகனாக இருந்தால் செய்ய மாட்டாங்க. அறிவு இல்லாதவங்க தான் குழந்தைங்களுக்கெல்லாம் மாந்திரிகம் செய்வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குழந்தைங்கன்றது வந்து கடவுளுக்கு நிகரானவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கடவுளே தான் இந்த திரி இந்த பாலா வாழை பரமேஸ்வரி, பாலா திரிபுர சுந்தரி, நெமிலி பாலான்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்க இந்த சக்கரத்தை பாருங்கள், அவங்க உருவமே இந்த உக்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த குழந்தை அந்த குழந்தை உருவத்தில் பாருங்கள், அவங்க கால் எப்படி போட்டுன்னு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க, அதே மாதிரி தான் இந்த சக்கரமும் இருக்கும். புரியுதுங்களா? இதில் ஒரே ஒரு மாற்றம் என்ன கேட்டிங்கனாக்கா, இங்கே வந்து மேலே சூளம் போட மாட்டாங்க, நான் சில சூளத்தை போட்டு வச்சுருக்கிறேன். அதில் இதை நீங்கள் பார்த்து நீங்கள் நல்லபடியாக செய்து கொடுக்கலாம் இந்த விஷயத்தை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, பேய் பிசாசு காற்று கருப்பு அந்த வேலை இந்த வேலை எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளின்றது வந்து வாழை பரமேஸ்வரி. வாழ்க்கையை வாழ வைத்து எல்லோரையும் காத்து ரட்சிக்கக்கூடிய வாழை பரமேஸ்வரி சக்கரம் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தால் அந்த வீட்டுக்குள்ளிருந்து தரித்திரம் விலகும், கஷ்டங்கள் விலகும், கவலைகள் விலகும், கண்ணீர் விலகும், மனசுக்கு நிம்மதியாகவும் மனசுக்கு சந்தோஷத்தையும் அந்த வீட்டுக்குள்ளே எதிர்பார்க்கலாம். குழந்தை குழந்தை பாக்கி இல்லாமல் இருக்குதா, கண்டிப்பாக நெமிலி பாலாவை பார்க்கலாம். பார்த்துட்டு வந்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான வழியவே அவங்களே காட்டுவாங்க. அதாவது கேட்டிங்கன்னாக்கா, இவங்களுக்குன்னு வந்து அகஸ்தியர்னுடைய நூல்லேயே வந்து இவங்களுடைய பா பாடலை போட்டு வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு நல்லா அருமையாக சொல்லியிருக்கிறார். அந்த இதுலேயே எல்லா விதமான துன்பங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளின்னு கேட்டிங்கன்னாக்கா, இது வாழை பரமேஸ்வரனுடைய சக்கரமோ அவங்களுடைய மந்திரமோ அவங்களுடைய உருவப்படமோ வீட்டுக்குள்ளே இருந்தால் அவங்களுக்கு கஷ்டங்கள் வராது. நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், எங்களுக்கு அந்த கஷ்டம் வருதுன்னு ஒரு சிலர் சொல்கிறீங்களா? நீங்கள் அவங்க கோயிலை போயிட்டு ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ஒரு நாள் அங்கே தங்கிட்டு வாங்க. அவங்களுக்கு உண்டான அவங்களுடைய நாம அவங்களுடைய வார்த்தைகளை வந்து பேசுகிறதோ அவங்களுடைய நான் மந்திரங்களை வந்து உச்சாரணம் பண்ணுறதோ நீங்கள் உச்சரிக்கிறதோ இது செய்துக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா படிப்படியாக தான் எல்லாமே குணமாகும். உடனுக்கு உடனே எல்லாமே வந்து குணமாகறதும் கிடையாது, எதுவும் செய்கிறதும் கிடையாது. சரிங்களா? இதை வந்து பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து எலுமிச்சை பழம் வச்சுருக்கேன். இந்த பத்து எலுமிச்சை பழம் இது கூட பலி கொடுக்கணுன்னாக்கா கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னு கேட்டாக்கா அந்த சக்கரத்தை நான் போட்டிருக்கேன். இதை பயபக்தியோடு போட்டோம்னாக்கா பலி. இது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்துக்கு மட்டும்தான் நம்ம செய்கிறோம். ஏன்னா அடுத்த வேலை செய்கிறதுனால இது இந்த சக்கரத்தை போட்டு அடுத்த சக்கரத்துக்கு போகிறதுனால வந்துட்டு கண்டிப்பாக எது இருந்தாலும் அதுக்கு நம்ம எலுமிச்சை பழத்தை பலி கொடுத்தோம், ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள் பார்த்து இதை செய்துக்கலாம். இதை வந்து இந்த சக்கரத்தை போடுங்க. இந்த சக்கரத்தை வந்து செம்பு தகட்டில், அப்புறம் கேட்டிங்கன்னாக்கா கோல்டு தகட்டில், எந்த தகட்டில் வெள்ளி தகட்டில் கூட போட்டு கொடுக்கலாம். வசதி உள்ளவங்க அது மாதிரி செஞ்சுக்கலாம். இதை போட்டு நீங்கள் பணப்பெட்டியில் விற்கிறீங்களா, உங்களுக்கு செல்வம் வந்து நல்லபடியாக சேரும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா வாசலில் மாட்டுறீங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து திருஷ்டி ஓம்பல் செய்வன பாதிப்பு எதுவாக இருந்தாலும் விலக்கி கொடுக்கும். தீராத நோயாக இருக்குதா வீட்டில், அதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும், நோய்க்கு உண்டான ஒரு தீர்வும் கிடைக்கும். கடன் தொல்லையால் சிக்கி மாட்டிக்க அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா, அதிலிருந்து உங்களை விடு வைக்கிறதுக்கு வாழை பரமேஸ்வரனுடைய சக்கரை வந்து உங்களுக்கு உங்களை வாழ வைத்தே காட்டும். அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்களா, இந்த கோயிலுக்கு போயிட்டு அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து இந்த சக்கரத்தையோ இல்லை நெமிலி பாலாவினுடைய உருவப்படத்தை வாங்கிட்டு போயிட்டு அவங்களுடைய மந்திரத்துங்களை வாங்கிட்டு போய் வீட்டில் உச்சரிக்க நீங்கள் உச்சரிச்சிங்கனாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். சரிங்களா? இந்த நெமிலி பாலாவினுடைய அதிசயமான ஒரு விஷயமா என்னென்னு கேட்டிங்கனாக்கா, எந்த விதமான பிரச்சனைக்கும் வந்து தடையில்லாமல் செய்து அதை வெற்றி பெறத்துக்கு உண்டான வழியை வந்து அவங்க தாராளமாக காட்டுவாங்க. இவங்களுடைய பாட்டு வந்து இவங்களுடைய மந்திரம் ஒன்று இருக்குது. அது கேட்டிங்கனாக்கா, சந்தோஷ வாழையை பாராமல் சந்தோஷ வாழையை பாராமல் மனிதர் சா சாகிறதேதடி வாழை பெண்ணே, நகரதிஷ்டிப்பு ஆனதினால் ஈடு வான வகார நயமாச்சி, உகர மூச்சு சிரசாச்சு இதை உற்றுப்பாரடி வாழை பெண்ணே, வகரமானது ஓசையாச்சு அந்த மகரமானது கர்ப்பமாச்சு, சிகரமானது மாயையாச்சு இதை தெளிந்து பாரடி வாழை பெண்ணே, ஓமென்ற அச்சாரம் உண்டதற்கு உன் உயிர்மை எழுத்தும் இருக்குதடி, நாம் இந்த எழுத்தை அறிந்து கொண்டோம் இனி விளையாடி பாரடி வாழை பெண்ணே. எவ்வளோ நல்ல மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னாவே எவ்வளோ நல்லா சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்களா? சந்தோஷ வாழையை பாராமல் மனிதர் சாகிறதேதடி வாழை பெண்ணே, நகரதிஷ்டிப்பு ஆனதினால் ஈடு வான வகரமன் நயமாச்சு, உகரமு உகரமூச்சு சிரசாச்சு இதை உற்றுப்பாரடி வாழை பெண்ணே, வகரமானது ஓசையாச்சு அந்த மகரமானது கர்ப்பமாச்சு, சிகரமானது மாயையாச்சு இதை தெளிந்து பாரடி வாழை பெண்ணே, ஓமென்ற அச்சாரம் உண்டதற்கு உயிர்மை எழுத்தும் இருக்குதடி, நாம் இந்த எழுத்தை அறிந்து கொண்டோம் இனி விளையாடி பாரடி வாழை பெண்ணே. இதை விட ஒரு அதிசயமான ஒரு மந்திரம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகத்தில் இருக்குது இல்லைன்னு தெரியாது, இருக்குது, நிறைய மந்திரம் இருக்குது. ஆனால் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போதே வந்து உடல் மனசு எல்லாமே வந்து அப்படியே சிலிர்க்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறையிலிருந்து ஒன்பது முறை, பன்னிரெண்டு முறை, இருபத்தி ஏழு முறை நீங்கள் வீட்டுக்குள்ளே உக்காந்து மனப்பாடம் பண்ணாவே உங்களுக்கு இருக்கிற பல பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு வழி பிறக்கும். இந்த சக்கரத்தை கொண்டு போயிட்டு நீங்கள் பணப்பெட்டி மட்டும் இல்லை, தொழில் ஸ்தானத்தில் மட்டும் இல்லை, அதே மாதிரி கேட்டிங்கன்னா குடும்பத்தில் உள்ள எல்லா எல்லா சுப நிகழ்ச்சிங்க, திருமணமாக ஆகாத இருக்குதா திருமணத்துக்கு உண்டான முழுமையான பலன் நீங்கள் போனால் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் எல்லாம் இருக்கா, அந்த குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான பலன் நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொல்லியிருக்கேன், அவங்க போயிருக்காங்க. இதை வந்து எல்லோரும் நீங்கள் கேட்டது பல விஷயத்த கேட்டிருக்கீங்க. என் மனசுக்கு பிடிச்சி நான் போயிட்டு அங்கே வந்து பல வகையில் நன்மையை அடைஞ்சதுனால உங்களுக்கு நான் அந்த வார்த்தையை சொல்கிறேனே தவிர மற்றபடி வந்து யாரும் எனக்கு இந்த வந்து வாழை பரமேஸ்வரனுடைய சக்கரத்தை யாருமே கேட்கல. ஏன்னு கேட்டிங்களானாக்கா, என் பெற்ற இன்பத்தை வையகமே பெற வேண்டும் என்று வந்து முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெறுங்க. அந்த கோயில் பக்கம் போயிட்டு நல்லபடியாக பாருங்கள். இந்த சக்கரத்துங்களை வந்து நல்ல மாந்திரிகர்கிட்ட இல்லை சக்கரம் ஏதுறவங்கிட்ட பார்த்து அங்கே போய் கூட நீங்கள் கேட்கலாம். கேட்டிங்களா இந்த சக்கரம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த சக்கரத்தை வந்து த தகட்டில் போட்டு எழுதி வீட்டில் கொண்டு போயிட்டு நீங்கள் பூஜை அறையில் பூஜை அறையில் வைக்கிறதோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் வந்து பீரோவில் வைக்கிறீங்களா இல்லை வா எதில் வைக்கிறீங்களா, சுத்த பத்தமாக நீங்கள் அனுஷ்டானம் நான் அதெல்லாம் செஞ்சீங்க, சுத்த பத்தமாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளும் சந்தோஷங்களும் வந்து உங்களுக்கு சேரும். சரி, இது வந்து பத்து எலுமிச்சை பழம் வச்சுருக்கேன். எங்கெங்கே வச்சுக்கிறோம் சக்கரத்தை போட்டு எங்கெங்கே வச்சுக்கிறோம் அங்கெல்லாம் கட் பண்ணிடணும் அது கரெக்டாக. சரிங்களா? அங்கே கட் பண்ணால் தான் அது கரெக்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதை வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இது சூலம் இது. சரிங்களா? இது ஒரு சூலம். இது வந்து ஓம் என்ற எழுத்து இங்கே. இது ஒரு சூலம். இது எடுத்துகிட்டு இந்த அச்சாரத்தை சொல்கிற பாருங்க. சா வா பா. இது வந்து சா, இது வந்து வா, இது வந்து ரா நா வா. புரியுதுங்களா? இது ரா நா வா அவங்களுடைய எழுத்துக்கள். இது இந்த இந்த சக்கரத்தில் நீங்கள் போட வேண்டிய எழுத்துக்கள். சரிங்களா? நான் மாற்றி வச்சு கூட காட்டுறேன் உங்களுக்கு. ம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வான்ற எழுத்து வந்திருக்கு, இங்கே சான்ற எழுத்து வந்திருக்குது. பார்த்து தெளிவாக போட்டுக்கலாம். சரி, நீங்கள் இந்த சக்கரத்தை எழுதும் போதே வந்து சுத்த பத்தமாக எழுதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குழந்தை தானே இந்த அம்மா என்ன பண்ண போகிறேன்னு குச்சி வச்சு ஆட்டுருவாங்க கண்ணில், உஷாராக இருக்கணும். அதே மாதிரி கேட்டிங்களா இங்கே வா, அதே மாதிரி கேட்டிங்களானாக்கா நா, அதே மாதிரி கேட்டிங்களா இங்கே ரா, இங்கே பார்த்தீங்களா வா, இங்கே பார்த்தா சா, இங்கே பார்த்தீங்களா வா, இங்கே பார்த்தீங்களா சா வா ரா, இங்கே பார்த்தீங்களானாக்கா ரா நா வா. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா ஓம் என்ற எழுத்து. இந்த எழுத்துக்குள்ளே வந்து இன்னொரு ரகசியத்தை சொல்கிறேன் கேட்டுக்குங்க. குழந்தைங்க அடம் பிடிச்சாக்கா யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இவங்களை வந்து சுத்தபத்தமாக இருந்து இவங்களை வந்து கரெக்டான ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் இல்லாமல் நீங்கள் காணி செய்தீங்கன்னாக்கா அடம் பிடிச்சாக்கா மொடமாக்குற வரைக்கும் விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபார் வேலை செய்வாங்க. பயபக்தியோடு நீங்கள் குழந்தைங்கிட்ட எப்படி நம்ம செல்லமாகவும் ஒரு அன்பாகவும் ஒரு பாசமோட நம்ம பேசுகிறோமோ அதே மாதிரி இவங்களை நீங்கள் வர்ணித்து கேட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை மட்டும் செய்யாத போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றதை நான் உறுதியோட சொல்லலாம். சரிங்களா? நெமிலி பாலாவினுடைய அதிசயத்துக்களை சொன்னால் தீராது. சொல்ல சொல்கிறதுக்கு உண்டான நேரமும் எனக்கு அதிகமாக இல்லாத காரணத்தினால உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதனுடைய மந்திரத்துக்களை சொல்லியிருக்கிறேன். இந்த சக்கரத்தையும் போட்டு காட்டியிருக்கேன். ஒரு ஒரு எடுத்து காட்டுங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இதுலேருந்து எனக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்லக்கூடாது. இது மாதிரி சூலம் தான் போட்டிருக்கேன் மேலே, வேறு ஒன்றும் நான் போடலை. சரிங்களா? இதை பார்த்துக்குங்க. அது சூலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டுக்கு அப்புறம் இங்கேயும் எழுத எதுவும் கிடையாது, எழுத்துக்கள் எதுவும் இல்லை. இங்கே எழுத்துக்கள் இல்லை. இங்கே நான் அது பலி கொடுக்கணும் தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மகா ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சக்கரத்தை கீழே போட்டாக்கா அதுக்கு பலி கொடுத்துடணும் தேவை. சரிங்களா? இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக செய்து கொடுங்க. இதனுடைய மந்திரத்தை இன்னொரு முறை கூட சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. அது பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது தான். சரிங்களா? உங்களுக்கு புரியறதுக்காக இன்னொரு முறை சொல்கிறேன் நான்.
சந்தோஷ வாழையை பாராமல் மனிதர் சாகிற ஏதடி வாழை பெண்ணே, நகர திஷ்டிப்பு ஆனதினால் இது வான வகரம் நயமாச்சு, உகர மூச்சு உகர மூச்சு சிறச்சாச்சு, இதை உற்றுப்பாரடி வாழை பெண்ணே. வகரமானது ஓசையாச்சு, அந்த மகரமானது கர்ப்பமாச்சு, சிகரமானது மாயையாச்சு, இதை தெளிந்து பாரடி வாழை பெண்ணே. ஓமென்ற அச்சாரம் ஒன்றதற்கு உயிர்மை எழுத்தும் இருக்குதடி, நாம் யாமிந்த நாம் இந்த எழுத்தை அறிந்து கொண்டோம், இனி விளையாடி பாரடி வாழை பெண்ணை. மூச்சு வாங்குது, என்னால் சொல்ல முடியல. சரிங்களா? இந்த அச்சாரத்தை இந்த இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சித்தி பண்ணீங்கன்னாக்கா உங்கள் உடம்புக்குள்ளேயே ஒரு சக்தி வந்த மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோவோ அது மேலே வந்து எனக்கு இதுவாக இல்லை. அதை தனிமையில் உக்காந்து அதை சித்தி பண்ணும்போது பா என்னவோ ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து எனக்கு சேர்ந்த மாதிரி இருக்குது மனசுக்குள்ளே. இந்த ஒரு நன்மையும் இந்த ஒரு மிகப்பெரிய நல்ல பலனும் உங்களையும் வந்து சேரணும், உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும், உங்கள் குடும்பத்திலேயே இருக்கிற எல்லாருக்குமே வந்து நன்மைகள் நடக்கணும். குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கணும், குடும்பத்தில் வந்து ஒற்றுமை இல்லாதவங்களுக்கு ஒற்றுமை கிடைக்கணும், அவங்க வந்து திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நல்லபடியாக நடக்கணும். எல்லாமே அவங்க குடும்பத்தில் சுபிட்ச மகிழ்ச்சி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். தவறான வேலைகள் வந்து கேட்டிங்கன்னா செய்கிற நம்ம தான் நம்ம தான் என்ன பண்ணாங்கன்னா கரெக்டான முறை பிறகு நம்ம செய்யலைனாக்கா கண்டிப்பாக வந்து குழந்தை அடம் பிடிச்சா எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுவோமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட வச்சுருவாங்க இவங்க. பார்த்து செய்து நல்லபடியாக செய்து கொடுங்க. நல்லபடியாக செய்து நீங்களும் வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க. இந்த சக்கரத்தை போட்டு கொடுக்கறதுனால போட்டு கொடுக்குறவங்களுக்கு கூட நிம்மதி கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல சக்கரத்தை தான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். பாருங்கள், நம்ம சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். எதிரையும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.